ஏல மாப்பிள்ளையில நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, நம்ம akori kalaiyarasan இருக்கார்ல, அவரோட மனைவி தங்கச்சி praga அவங்களுக்கு தான். ஏன்னா நம்ம தங்கச்சி praga வந்து இவ்வளோ நாள் நிறைய யூடியூப் சேனலில் கூப்பிட்டாங்க, பேட்டி எடுக்க போயிருந்தாங்க, பேட்டி கொடுக்க போயிருந்தாங்க. இப்போ ஒரு யூடியூப் சேனல்லேருந்து தங்கச்சியை வந்து பேட்டி கொடுக்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்களே, தங்கச்சி பேட்டி கொடுக்க போயிருக்கு. போயிட்டு அந்த ஆஃபீஸ் கதவு அடைச்சிருந்துச்சு, அப்படி திறந்து தான் பார்த்துருக்காங்க. பார்த்து பயந்து அடித்து ஓடியாந்துட்டாங்களே. எதுக்கு பயந்து ஓடியாந்தாங்க தெரியுமா? நம்ம இவர் இருக்கார்ல பயில்வான் ரங்கநாதன் சார், அவரை பார்த்து பயந்து வெளியே ஓடியாந்துருக்கு. எதுக்குன்னா அவர் வந்து ஏற்கனவே ஒரு இடக்க முடக்கா வந்து நடிகைகளை வந்து இடக்க முடக்கா கேள்வி கேட்டு பேசிக்கிட்டு ஒரு மாதிரி இருக்காப்புல. அது இந்த அம்மாவுக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். அதனால் இவருக்கு நான் பேட்டி கொடுக்கவா, நான் கொடுக்கலன்னு நம்ம வெளியே வந்த உடனே அவர் வந்து உடனே கையை தடுத்து நிறுத்தியிருக்காரு. ஏம்மா ஏம்மா நில்லும்மா, நீ யாரும்மா, எதுக்கும்மா பயந்து ஓடுறேன்னொடனே, நீங்கள் வந்து தப்பாக இடக்க முடக்கா கேள்வி கேட்பீங்க, எனக்கு அதெல்லாம் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு இந்த அம்மா praga தங்கச்சி சொல்லியிருக்கு. சரியா? அப்புறம் பயில்வான் ரங்கநாதன் சொல்லியிருக்காரு, ஏம்மா akori kalaiyarasan யாரும் தெரியாது, அவர் வீட்டம்மா பிரகானா யாரும் தெரியாது, போலீஸ் சாமியாரங்களுக்கு யாரும் தெரியாது, நாங்களே இந்த செய்தி நியூஸை பார்த்து யூடியூப்பை பார்த்தா நாங்கள் வந்து எங்களுக்கு தெரியும் யார் அகோரி அதுன்னு. நான் உங்களை என்ன கேட்க போகிறேன், உங்கள் மேலே தப்பு இருந்தால் நீங்கள் பயப்படுறீங்க, தப்பு இல்லைன்னா ஏன் பயப்படாமல் பேச வேண்டியது தானே, நீங்கள் எதுக்கு பயந்து ஓடுறீங்க அப்படின்னு இவர் கேட்டிருக்காரு. நான் ஒன்று கேட்க தங்கச்சி, நம்ம akori kalaiyarasan வந்து போலி சாமியாராக நடித்தார், பாம்பேக்கு போனார், காசிக்கு போனார், வர்ற பெண்களை வந்து தவறாக நடந்துக்கிட்டார். சரியா? அப்புறம் ஏதோ ஒரு லாட்ஜி, அந்த லாட்ஜில் ஏதோ தப்பாக நடந்தார், வச்சார், வர்ற பெண்களுக்கு இரவு சாம பூஜை அது பூஜைன்னு சொல்லி நிர்வாண பூஜை பண்ணார். அப்படி இப்படிலாம் நம்ம நிறைய வந்து கேள்விப்பட்டிருக்கோம், வச்சுருக்கோம். இது நீங்களே உங்கள் வாயால் சொல்லியிருக்கீங்க தங்கச்சி. அதனால் இவர் இவர் வந்து நம்ம பயில்வான் ரங்கநாதன் சார் கேள்வி கேட்டால் நம்ம பயப்பட தைரியமாக சொல்ல வேண்டியதானே, அதை விட்டு நீ நீங்கள் பயப்படுறீங்க தங்கச்சி. இப்போ தைரியமாக சொல்லுங்கள், நம்ம மேலே தப்பு இல்லை அப்படின்னா நம்ம முது யாருக்கும் முதுகு காமிக்க வேண்டாம். தப்பு இருந்தால் நம்ம கண்டிப்பாக முதுகு காமிச்சு தான் ஆகணும். அதனால் நீங்கள் தைரியமாக என்ன நடந்துச்சோ அதை தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்கள். அவர் அவங்கள என்ன செய்ய போகிறாரு? நம்ம மேலே தப்பு இல்லைன்னா யாரும் எதுவுமே செய்ய மாட்டாங்க தங்கச்சி. சரியா? அதனால் வந்து இந்த akori kalaiyarasan நீங்களும் கொஞ்சம் வந்து கண்டிப்பாக என்ன நடந்துச்சு ஏதுன்னு கொஞ்சம் பதில் சொல்லுங்கள். ஏன்னா இப்போ அவர் அப்பா இறந்துட்டாருன்னு அதுக்கப்புறம் எதுவும் வெளியே வாயை திறக்கவும் இல்லை. அதனால் அவரும் வந்து வாயை திறந்து இதுக்கு தக்க ஒரு பதிலை சொல்லணும் அப்படின்னு எல்லாரோட கருத்தாகவும் இருக்குது, என்னோடய கருத்தாகவும் இருக்குது. அதனால் தங்கச்சி எதையும் தைரியமாக எதிர்கொள்ளுங்க. நீங்கள் ஒரு சிங்க பெண்ணு, தைரியமாக எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு மூணு குழந்த இருக்குது, குழந்தையும் பாருங்கள், உங்கள் லைஃப்பையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ரெண்டு பேரும் எல்லாத்தையும் மறந்துட்டு ஒற்றுமையாக வாழணும்னு எனக்கு தெரிஞ்சு தோணுது. எல்லாரோட கருத்தும் உங்கள் கமெண்டில் வந்து பார்த்தேன் தங்கச்சி praga. அதனால் நீங்களும் சேர்ந்து வாழுங்க. இதை விட்டுட்டு தேவையில்லாமல் போய் ஒவ்வொரு சேனலாக நீங்கள் பேட்டி கொடுத்துக்கிட்டு உங்கள் அசிங்கப்படுத்திக்கிட்டு, ஏன்னா நீங்கள் தனியாக இருந்தால் பரவாயில்ல, உங்களுக்கு ஒரு மூணு குழந்தை இருக்குது. அதனால் அந்த குழந்தையும் பாருங்கள், உங்கள் லைஃப்பையும் பார்த்துக்கோங்க. அதனால் என்னோடய கருத்தை நான் சொல்லிட்டேன் நண்பர்களே. சரி நண்பர்களே, ரைட் நண்பர்களே.